அன்பு தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோருக்கும் ஒரு மேடை கனவாக இருக்கும். எனது அருமை தோழி நான்சிக்கு இருந்ததை போல் எனக்கும் இந்த பொள்ளாச்சி இலக்கிய மேடையில் பேச வேண்டும் என்ற பெரும் விருப்பம் இருந்தது. எத்தனையோ நாள் முயற்சி செய்தும் வர முடியாமலே போனது. இன்றும் அதற்கான ஒரு சூழல் நிலவி இருந்தது. ஆனாலும் கூட அதிலிருந்தெல்லாம் தப்பித்து பிழைத்து இந்த நேரத்தில் இங்கு வந்து இருப்பதற்கான ஒரு வாய்ப்பை வந்து கவிஞர் பூபாலன் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கார். அவர் தொடர்பாக கூடிய அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே நன்றி பாராட்டுகிறேன். ஒரு பெரிய ஒரு புயல் அடித்து ஓய்ந்த பிறகு நான் என்னதான் பேசுவது? நான் நூலில் என்னெல்லாம் வாசகர்களுக்கு கடத்த வேண்டும் என்று நினைத்தேனோ அத்தனையும் எனது அருமை தோழி உங்களுக்கு கடத்தி இருக்கிறார். அது மிகப்பெரிய வெற்றி என்று தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் என் அருகாமையில் அமர்ந்திருக்கக்கூடிய எனது அன்பு தோழி அவ்வளவு கண் கலங்கி போனார். ஒரு கதைக்கே நாம் இவ்வளவு வருந்துகின்ற பொழுது இது மாதிரி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை என்னால் ஒருபோதும் சகித்து கொள்ளவே முடியவில்லை. வெறும் செய்திதான் என்று என்னால் கடக்கவே முடியவில்லை. பொள்ளாச்சி என்றது என்ன நினைவுக்கு வருதுன்னு சொன்னோன்னு எனக்கு அந்த அப்யூஸ் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. எனக்கு உண்மையிலேயே இந்த தென்னை மரங்கள்லாம் அப்போ மறைஞ்சிட்டாங்க, இந்த ஆறு மறைஞ்சிருச்சு எனக்கு. எப்பவுமே பெரிய ஒரு பெரிய ஒரு பிளாக் போர்டு இருந்தால் கூட ஒரு சின்ன டாட்டு தான் நமக்கு தெரியும். அப்படி ஒரு மிகப்பெரிய கரையாகத்தான் இந்த பொள்ளாச்சியில் நடந்த அந்த சம்பவத்தை நான் நினைக்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய எத்தனை பேர் அதற்காக இரவு பகல் நம் அழுதிருப்போம். அந்த காணொலியை ஒருபோதும் கடக்கவே முடியாது. அண்ணா என்னை விட்டுருங்க, அந்த வார்த்தையெல்லாம் எப்படிடா இப்படியெல்லாம் மனித ஜென்மங்கள் தானா இதெல்லாம் அப்படின்னு நம்ம நினச்சிருக்கோம். எப்பொழுது கேட்கின்ற பொழுதும் என்னை தாங்க முடியாத ஒரு துக்கத்தை வந்து அந்த நிகழ்ச்சிகள் கொடுத்து கொண்டே இருந்தது. அதிலும் குறிப்பாக குழந்தைகள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படக்கூடிய அந்த சூழலை என்னால் சகித்து கொள்ளவே முடியவில்லை. ஒன்றுமே அறியாத பிஞ்சு குழந்தைகள், அது ஆண் பெண் பேதமே கிடையாது. வெளியே சொல்லாமல் இருக்கக்கூடிய ஆண் குழந்தைகள் தான் அதிகம். இந்த கதையில் வரக்கூடிய நிறைய சம்பவங்கள் உண்மையிலேயே நடந்தவைகள் தான்.
இதை எழுதுவதற்கு என்ன காரணம் இருக்க முடியும்? இதெல்லாம் எழுதிட்டதுனால இந்த சமூகம் மாறிடுச்சா? இன்னைக்கு வரைக்கும் செய்தித்தாள்கள் நம்ம பார்க்க தான் செய்கிறோம். எழுதி ஏதோ துக்கத்தை ஆத்திக்கிறதாங்க பண்ண முடியுது, வேற எதுவுமே பண்ண முடியல. ஒரு இளவு வீட்டுக்கு போனால் எல்லாரும் கட்டி பிடிச்சி அழுகிற மாதிரி தான் ஒரு எழுத்தாளர்னால என்ன பண்ண முடியும்? இந்த கருமத்தை எழுத தான் வேணும் அப்படின்னு தான் தோணுது. இந்த கருமம் தான் சொல்ல வேண்டியதாக இருக்கு. எழுதுறக்கே பேனாவே வரலைங்க, உண்மையாக சொல்கிறேன். எப்படி தான் எழுதுறதுனே தெரியல. யாரை அடையாளப்படுத்துறது? இந்த குழந்தைகள்கிட்ட யாரைன்னு நான் சொல்றது? நீங்கள் எந்த மாதிரியான கதைகளை வேண்டுமானாலும் எளிமையாக எழுதிவிட முடியும். ஆனால் சிறார்களுக்கு எழுதுவது என்பதுதான் மிகப்பெரிய கடினம். அதில் மேடையில் இருக்கக்கூடிய தோழர்களுக்கு நிச்சயமாக நன்றாக தெரிந்திருக்கும், அம்சப்பிரியா தோழருக்கு நிச்சயமாக நன்றாக தெரிந்திருக்கும். ஒரு சொல்லு போதுங்க, அது இலக்கியமே இல்லைன்னு சொல்றதுக்கு. ஒரே ஒரு சொல்லு போதுங்க அது அங்கே மேலே ஏறி நிற்கிறதுக்கு. அப்படி இந்த நூலை எழுதிட்டதுக்கு அப்புறமா கூட மிக நீண்ட நாட்கள் இது கதையாக ஆயிருச்சா, இது குழந்தைங்கிட்ட பேசிட முடியுமா, இதை சொல்லிட முடியுமா, எப்படி சொல்றது இதை அப்படின்னு ஒரு பெரிய குழப்பம் எனக்கு இருந்துச்சு. அப்புறம் நிறையா எழுத்தாளர்கள் நண்பர்களோட பேசும்பொழுது, விவாதிக்கும் பொழுது தாராளமாக செய்யலாம். நீங்கள் அந்த கதையில் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது, அது அந்த ஒரு ஆளுக்கான உருவமே அதில் இருக்காது. நீங்கள் இந்த கதையை வாசிச்சிங்கன்னா தெரியும். ஏன்னா நான் எப்படி அந்த குழந்தைகிட்ட சொல்ல முடியும்? பக்கத்து வீட்டு மாமான்னு சொல்கிறதா, இல்லை யாராவது ஒரு ஸ்பெசிஃபிக்காக இதை இவங்க தான் சொல்ல முடியுமா? அப்போ அந்த குழந்தைங்க அவங்கள அணுகும்போது அந்த எண்ணம் வந்துடும் இல்லையா? எப்படி சொல்கிறது? எப்படியோ அவர்களை மொத்தமாக உருவமே இல்லாமல், அவர்கள் செய்யக்கூடிய வேலையே சொல்லாமல் சொல்ல முயற்சி தாங்க பண்ணியிருக்கேன். இந்த மாதிரியான நூல்கள் இன்னும் நிறைய நிறைய வர வேண்டும். குழந்தைகளுக்கு நம்பிக்கை தரும்படியான எழுத்துக்கள் வந்து கொண்டே இருக்க வேண்டும். இங்கே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களை போன்றவர்கள் தான் முதலில் நீங்கள் வாசித்து கதை வழியாக நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இதில் கொடுத்துவிட முடியும் அப்படின்னு நம்பிக்கிறேன். நான் நம்ப முடியுது. சரி, இது இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை எழுதி இது சிறார் இலக்கியத்துக்குள்ளே வருமா அப்படின்னு எனக்குள்ளே நான் கேள்விகள் கேட்டுட்டேன். நான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன காலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து குழந்தைகிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். நம்ம நீதி நூல்கள், அறநூல்கள்லாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மையிலேயே மனசாட்சி தொட்டு ஒவ்வொருவரும் கொஞ்சம் நாம் ஆழ்ந்து யோசித்து பார்த்தால், நீங்கள் தனியாக குழந்தைகளுக்கு எந்த அறத்தையும் போதிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர்கள் சிறு குழந்தையா இருக்கும் பொழுது சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுத்தீங்கன்னா பிச்சு பக்கத்தில் ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டு தான் சாப்பிடுவாங்க. பகிர்த்துண்டு பல்லுயிர் முதல் அவர்களுக்கு தெரியும். கீழே யாராவது விழுந்துட்டு ஐயோ விழுந்துட்டாங்களே அப்படின்னு அந்த இரக்கம் அவர்களிடத்துல இயல்பாகவே இருக்கு. வளர வளர வளரதான் நாம் அவர்களை மாற்றி இருக்கிறோம்.
இப்படியான ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய இந்த குழந்தைகளுக்கு நாம் மிக முக்கியமாக வலியுறுத்தி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது தன்னை எப்படி பாதுகாத்து கொள்வது. ஒரு பயணம் செல்வது போல் இந்த வாழ்க்கை இருக்கும். இதில் எது வேணாலும் நடக்கலாம், விபத்து நடக்கலாம், எது வேண்டுமானாலும் நடக்கலாம். விபத்து நடந்துருச்சு அப்படின்றதுக்காக நாம் யாரும் பயணம் செய்யாமல் இருக்கிறதில்ல. இப்போ நம்ம வர்றோம் போகிறோம், பேருந்துலேயோ அல்லது மகிழ்வுந்துலேயோ அல்லது இருசக்கர வாகனத்துலேயோ வர்றோம், ஏதாவது நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம பயணம் செய்து கொண்டு தான் இருக்கிறோம். வாழ்க்கையிலும் அப்படிதான், நடக்கவே நடக்காதுன்னு எதையுமே சொல்ல முடியாது. ஒருவேளை நடந்து விட்டாலும் கூட அதை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னு சொல்ல தான் முயற்சி பண்ணியிருக்கேன் நான். நீ அதையெல்லாம் தாண்டி வாழ பழகிக்கணும், உன்னால் வாழ முடியும், அதற்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, எந்த தொடர்புமே கிடையாது, ஒரு விஷயத்துக்காக நீ ஏன் வருத்தப்படுற அப்படின்னு சொல்ல தான் முயற்சி பண்ணியிருக்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப எனக்கு நெகிழ்வாக இருக்குது. இந்த கதையில் என்னெல்லாம் ஒரு சின்ன விஷயத்தை கூட அவங்க கரெக்டாக பிடிச்சிருக்காங்க. ஏன்னா சமகாலத்தை பதிவு செய்ய வேண்டியது ஒரு எழுத்தாளனின் கடமை. இலவச பேருந்து என்பது இனி இருக்குமோ இருக்காதான் நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு 15-20 ஆண்டுகள் கழித்து ஓ இலவசமாக பேருந்துகள் பெண்களுக்கு இருந்துச்சான்னு ஒரு விஷயம் வரும் இல்லையா? அதற்காக அது திட்டமிட்டு புகுத்தது தான் அது. ஏன்னா எல்லோரும் அதை மட்டமாக பேசுகின்ற பொழுது நான் நினைக்கிற என்னுடைய அக்காக்கள், என்னுடைய தங்கச்சிகள், என்னுடைய அம்மாக்கள் எல்லாம் எவ்வளவு சந்தோஷமாக அந்த இலவச பேருந்தில் பயணம் செய்து காய்கறி வாங்கி கொண்டு கோயிலுக்கு சென்று உறவினர்கள் வீட்டுக்கு சென்று கொண்டு இன்பமாக வருகிறார்கள். காசு இருக்கிறவர்களுக்கெல்லாம் அந்த அருமை தெரியாது. மிக மிக கஷ்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அது எவ்வளவு பெரிய சந்தோஷம் தெரியுமா? அது எப்பொழுதுமே நான் ஒரு முறை பயணம் செய்யும் பொழுது எனக்கு தெரியல அது இலவச பேருந்துன்னு சொல்லிட்டு அவர் கண்டக்டர் டிக்கெட் கொடுத்துட்டு அவர் போயிட்டாரு. வேண்டாமா அப்படின்னாரு. அப்புறமா தான் தெரிஞ்சது இலவச. எனக்கு பயங்கரமான ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சு. ஏன் அது வந்து நம்மால் ஓரளவு செலவு செய்யக்கூடிய நமக்கே அது இவ்வளவு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் பொழுது மிக மிக கஷ்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண மனுஷிக்கு அது எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை கொடுக்குன்றனால தான் அதை நான் வேணும்னே தான் அதை வச்சேன். அப்படி இலவசத்தை பயன்படுத்தி எத்தனை பிள்ளைகள் இன்னைக்கு பள்ளிக்கூடம் வராங்க. அதை நாம் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. அரசியலை பற்றி பல்வேறு கருத்துக்கள், வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் இந்த விஷயத்தில் நான் இதில் உடன்படுகிறேன். நான் அதற்காகத்தான் அதை நான் சேர்த்தேன். அதுவும் ஒரு தாத்தா வந்து அந்த இடத்துக்கு பேசுவார், பார் அவன் எப்படி நிற்கிறான், அதையெல்லாம் அவங்க கரெக்டாக சொல்கிறாங்க. ஏன்னா எல்லாருமே மோசம் கிடையாதுன்னு அந்த குழந்தைக்கு சொல்லணும்ல. அங்கே அந்த பஸ்குள்ளே இருந்த ஒரு தாத்தா சப்போர்ட் பண்ணுவார், நீ தள்ளி நின்னுக்குமா, நீ அந்த பக்கமாக போய்க்குமான்னு சொல்லுவார். அப்பா சமூகத்தில் எல்லாரும் தப்பானவங்க கிடையாதுன்னு நம்ம ஒரு சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்படி நிறையா விஷயங்கள் அதுக்குள்ளே நம்ம வச்சு சொன்னதை அவங்க மிக அழகாக கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. நம்ம வந்து பண்ண வேண்டியது என்னன்னு சொன்னால், ஏதோ முயற்சி பண்ணி எழுத்தாளர்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணி பண்ணிடுறோம். இதை நீங்கள் தயவு செய்து குழந்தைகளோட உரையாடுதல் செய்யுங்கள். அப்படி ஒரு வேளை நடந்துருச்சு, நாம் பேசுறதுக்கான ஒரு இடம் கொடுப்போம். ஏன்னா அந்த குழந்தை அப்படி நடந்துட்டா சொல்றதுக்கு தவிக்குது. யாருக்கிட்ட சொல்றது? அம்மாட்ட சொல்றதா, அக்காட்ட சொல்றதா, டீச்சர்கிட்ட சொல்றதா, பாட்டிக்கிட்ட சொல்றதா, யாருக்கிட்டையுமே சொல்லாம திடீர்னு ஒரு மாற்றம் அந்த குழந்தைக்குள்ள நிகழுது.
ஒரு பெரிய சர்வே சொல்கிறாங்க, பார்த்தா அவ்வளோ பெரிய ஒவ்வொரு நாளும் அவ்வளவு அப்யூஸ் வந்து சமூகத்தில் நடந்து கொண்டே இருக்குதுன்ட்டு நாம் தொடர்ச்சியாக பார்க்குறோம். இந்த செய்தித்தாள்களை பார்க்கும் பொழுது அவ்வளோ வேதனையாக இருக்குது. இதுவெல்லாம் தான் இந்த நூலை எழுதுவதற்கு காரணமாக அமைந்தது. இதை அன்பு தோழர்கள் எல்லா இடங்களுக்கும் கொண்டு சேர்த்து கொண்டே இருக்கிறார்கள். அதுதான் மிகப்பெரிய விஷயம். ஏன்னா குழந்தைகளோடு நிற்கக்கூடிய நாம் அனைவரும் இந்த சில சின்ன சின்ன விஷயங்களை அவர்களுக்குள்ள சொல்லி நம்பிக்கையை கொடுக்கக்கூடியது தான் நம் மனிதர்களாக வாழக்கூடிய நம்மளுடைய பொறுப்புன்னு நான் நினைக்கிறேன். அந்த விதத்தில் ரொம்ப ரொம்ப மனதிற்கு நிறைவான நாளாகவும் இங்கே இருந்தவங்கெல்லாம் முதல் அவ்வளோ ஜாலியாக நீங்கள் சொன்னதை கேட்டு சந்தோஷமாக இருந்தாங்க. ஒரு சின்ன ஒரு பதட்டமான ஒரு சூழல் உருவாச்சு. ஏன்னா அது ஏதோ ஒரு வகையில் இங்கே இருக்கக்கூடிய எல்லோருமே ஏதேனும் ஒரு வகையில் நிச்சயமாக அந்த தொந்தரவுக்கு ஆளாகித்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு நான் உறுதியாக சொல்கிறேன். ஒருவேளை அத்திபூத்தார் போல் ஒன்றிரண்டு நபர்கள் தப்பித்திருக்கலாமே தவிர இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் அதில் சிக்குண்டு தான் இருக்கிறோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது என்று சொல்லி மிக மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக அழகாக இந்த நூலை அறிமுகம் செய்த இந்த அன்பு தோழி, அவங்கள பற்றி நிறைய சொல்லணும் சொல்லிட்டாங்க. அவங்க ஒரு மிகச்சிறந்த நாடக கலைஞரும் கூட. அவங்களுடைய சமம் நூல் மிக முக்கியமான நூல். நான் உண்மையிலேயே நினைச்சேன், என்னடா நம்ம நூலை சொல்கிறாங்க அவங்க நூலை சொல்லாமல் இருக்காங்களே, ஏன்னா அது அவர் மிக முக்கியமான ஒரு நூல். எப்படி வந்து சமூகத்தில் நான் எப்படி இந்த விஷயத்தை பேசுகிறேனோ அதே போல ஒரு திருநங்கையை பற்றி பேசக்கூடிய மிக முக்கியமான நூலாக அது இருக்கிறது. அதுவும் குழந்தைகளுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்க வேண்டும். எனது அன்பு தம்பி உமையவன் அதே போல் தொடர்ந்து சிறார் இலக்கியத்தில் மிக சிறந்த பங்கினை செலுத்தி கொண்டிருக்கிறார். அவர்களுடைய நூல்களையும் நீங்கள் வாசித்து எல்லா குழந்தைகளுக்கும் இந்த நல்ல விஷயங்களை கடத்த வேண்டும் என்று சொல்லி எல்லோருக்கும் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய எல்லோரும் கொஞ்சம் பின்னோக்கி போகக்கூடிய அத்தனை குழந்தைகளுக்கும் என்னுடைய குழந்தைகளது நல்வாழ்த்துக்களை கொஞ்சம் காலதாமதமாக சொல்கிறேன். அதனால எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பேருமே ஒரு தாய்க்கு குழந்தைதான், ஒரு தாய்க்கு குழந்தைதான் என்று சொல்லி அத்தனை குழந்தை உள்ளங்களுக்கும் குழந்தைகளுக்கும் வாழ்த்துக்களை சொல்லி நன்றி பாராட்டி எனது ஏற்புரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.